THANNEER T V பார்வையாளர்களுக்கு வணக்கம். இன்னைக்கு நாம இந்த தண்ணீர் டிவியில ஒரு முக்கியமான விஷயத்தை பத்தி பார்க்க போறோம். இது வந்து எத்தனை பேருக்கு தெரியும் தெரியாது, ஆனால் அனைவரும் தெரிந்து கொள்ள வேண்டிய ஒரு விஷயம். அப்படி என்னன்னு பாக்குறீங்களா? இன்றைக்கு கிருஷ்ண ஜெயந்தி. ஸ்ரீ பகவான் ஸ்ரீ கிருஷ்ணர் பிறந்த தினம் இன்று. இந்த கிருஷ்ண ஜெயந்தியில கிருஷ்ணரை பத்தி எல்லாருக்குமே தெரியும். முக்கியமான ஒரு விஷயம் என்ன தெரியும்னாக்கா, மகாபாரத போரிலே அர்ஜுனனுக்கு அறிவுரை சொல்வது போல உலக மக்கள் வாழும் கலாச்சாரத்தை தெரிந்து கொள்ள வேண்டும் என்பதற்காக வாழ்க்கையின் தத்துவத்தை விளக்கும் பகவத்கீதையை மக்களுக்கு அர்ப்பணித்தார். அப்படிப்பட்ட கிருஷ்ணரை பற்றி நாம் இந்த பகுதியிலே எதை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம் என்றால், கிருஷ்ணரின் உறவுகளை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். அவர் பிறப்பு, அவருடைய வளர்ப்பு, அவருடைய உறவுகள், இதையெல்லாம் என்ன என்பதை இப்பொழுது நாம் தெரிந்து கொள்ளப் போகிறோம். அதாவது அவருடைய குடும்பத்தை பற்றி தெரிந்து கொள்ளப் போகிறோம். கிருஷ்ணர் வந்து வசுதேவருக்கும் தேவகி அம்மாவுக்கும் எட்டாவது மகனாக பிறந்தவர். தேவகியோட அண்ணன் கம்சன், அதாவது கிருஷ்ணனுடைய தாய்மாமன். வசுதேவருக்கும் தேவகிக்கும் மகனா மகனாக பிறந்த கிருஷ்ணர் யசோதை யசோதைக்கும் யசோதைக்கும் நந்தகோபாலன் நந்தகோபருக்கும் வளர்ப்பு மகனாக வாய்த்தவர். அதாவது வசுதேவருடைய முதல் மனைவி ரேணுகா, அவர்களுடைய தங்கை தான் இந்த யசோதை. கம்சனுக்கு ஒரு வரம் இருக்கு, சாபம் இருக்கின்றது. அது என்னன்னு கேட்டீங்கன்னாக்கா, தேவகியினுடைய வயிற்றில் பிறக்கும் எட்டாவது மகனால் தான் இவருக்கு மரணம் என்று இருக்கிறது. அதனால அவருக்கு முன்னால பிறக்கக்கூடிய குழந்தைகளையும் நான் கொன்று விடுவேன் என்று கம்சன் சொல்கிறார். கிருஷ்ணர் பிறப்பதற்கு முன்னால் ஆறு குழந்தைகள் பிறக்கின்றது. அந்த ஆறு குழந்தைகளையும் கம்சன் கொன்று விடுகிறான். இந்த ஆறு குழந்தைகளும் யார் என்று பார்த்தீர்களானால், இரண்ய கசுபுவின் தம்பி பிள்ளைகள் முற்பிறவியில். அவருடைய தம்பி பிள்ளைகளான இவர்கள் இரண்யனுக்கு தெரியாமல் பிரம்மனை நோக்கி தவம் இருந்து சில வரங்களை பெற்று விடுகிறார்கள். இதனால் கோபமுற்ற இரண்யன், நீங்கள் அடுத்த பிறவியிலே அசுரகுலத்தைச் சேர்ந்த கம்சனால் கொல்லப்படுவீர்கள் என்று சாபம் விடுகிறான். அந்த சாபத்தினால்தான் கிருஷ்ண கிருஷ்ணருக்கு முன்னால் பிறக்கும் இந்த ஆறு பேரையும் கம்சன் கொன்று விடுகிறான். ஏழாவதாக பலராமன் பலராமன் அந்த தேவகியின் கருவிலே உதிக்க மாயயோகி என்ற பெண், அதாவது அவரும் வந்து கிருஷ்ணருக்கு தங்கை முறை உண்டு. அந்த மாய சக்தியின் மூலமாக தேவகியின் கருவில் இருக்கும் பலராமர் ரோகிணியின் கரு கருவுக்கு போய் சென்று விடுகிறார். அதாவது தேவகியினுடைய வசுதேவனுடைய முதல் மனைவி, முதல் மனைவியின் கருவியில் சென்று விடுகிறார். அங்கே பலராமன் பிறக்கிறார். அவருக்கு பிறகு அவர்களுக்கு சுமத்திரை என்ற பெண் பிறக்கிறார். எட்டாவதாக கிருஷ்ணர் தேவகியின் வயிற்றில் பிறந்தாலும் வசுதேவர் அவரை தூக்கிச் சென்று ரோகிணியின் தங்கையான யசோதையின் வீட்டிலே விட்டுவிடுகிறார். அங்கே யசோதை அவரை வளர்க்கிறார். அதன் பிறகு இவருக்கு பாமா ருக்மணி என்ற இரண்டு மனைவிகள், ராதை என்ற ஒரு மனைவி. இப்படி கணக்கெடுத்து பார்த்தீர்களேயானால் கிருஷ்ணருக்கு பெற்ற தந்தை வசுதேவர், வளர்ப்பு தந்தை நந்தகோபர். கிருஷ்ணருக்கு பெற்ற தாய் தேவகி, வளர்ப்பு தாய் யசோதை. ஆக இரண்டு தந்தையும் இரண்டு தாயும் இவருக்கு உண்டு. இவருடைய பெரிய அன்னையாக ரோகிணி, இவருடைய அண்ணன் பலராமன், தங்கை சுபத்திரை. சுபத்திரை அர்ஜுனனை கட்டி கொண்டதால் அர்ஜுனன் மைத்துனனாகி விடுகிறார். இதன் பிறகு இவருக்கு முன்னால் பிறந்த ஆறு சகோதரர்கள். இப்படி இவருடைய குடும்ப பட்டாளம் அதிகம். இப்படி குடும்ப வாரிசுகள் அதிகம், உறவுகள் அதிகமாக கொண்டு வாழ்ந்தவர் தான் கிருஷ்ணர் அவர்கள். கிருஷ்ணர் ஜெயந்தி இன்று மிக சிறப்பாக கொண்டாடப்படுகிறது. இந்த கிருஷ்ண ஜெயந்தியை நாம் அனைவரும் கொண்டாடுவோம். கிருஷ்ணரின் குடும்பத்தை தெரிந்து கொண்டு அவருடைய கிருஷ்ண ஜெயந்தியை கொண்டாடுவதில் மிக்க மகிழ்ச்சி அடைவோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.